வணக்கம். செம்மை மொழி ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய வேட்டல் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி.
விருப்பம் என்பது உணர்வு, ஆசை எனப்படுவது உணர்ச்சி. உணர்வுக்கும் உணர்ச்சிக்குமான வேறுபாடுகளை அறிந்து கொண்டால் மாயையை கடப்பது எளிதாகிவிடும். உணர்வு முழுமையாக அகவயப்பட்டது. உணர்வுக்கென புறக்காரணிகள் தேவையில்லை. ஏதேனும் ஒன்றை கண்டோ கேட்டோ தொட்டோ நுகர்ந்தோ சுவைத்தோ உணர்வு இயங்குவதில்லை. இவற்றினால் அது தூண்டப்படுவதும் இல்லை. மாறாக உணர்வின் கட்டளைப்படியே மேற்கண்ட ஐம்புலன் செயல்பாடுகளும் நடக்கின்றன. உணர்வு உள்ளிருந்து உருவாவது. இது மனித அறிவின் கட்டுப்பாட்டில் இல்லை. அது பேராற்றலின் நெருக்கமான அங்கம். ஒவ்வோர் உயிருக்குமான உணர்வு அவ்வுயிர் படைக்கப்படும் போதே பேராற்றலினால் ஊட்டப்படுகிறது. பசியை பற்றி சிந்தித்துப் பாருங்கள். அது ஓர் உணர்வுதான். உங்கள் வயிற்றுக்கான பசி உங்களுக்குள் இருந்துதான் உருவாகிறது. புறக்காரணிகளால் பசி உருவாவதில்லை. சமகால அறிவுச் சமூகம் பசியை உணர்வாக அறிந்திருக்கவில்லை. மாறாக பசியை வயிற்றுடன் பிணைத்து வெறும் உணர்ச்சியாக புரிந்து கொண்டுள்ளது. அதனால்தான் புறத்தில் இருக்கும் பண்டங்களை காணும் போதெல்லாம் உண்ண வேண்டும் எனும் ஆசை முளைக்கிறது. இது உணர்ச்சி. எப்பொழுது நீங்கள் புறக்காரணிகளால் தூண்டப்படுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உணர்ச்சிக்கு ஆட்படுகிறீர்கள் என பொருள். பசியை உணர்வாக உணரத் தெரிந்தோருக்கு புறக்காரணிகள் குறித்த கவலைகள் இல்லை. ஒரு விளம்பரப் பலகை அவர்களை உண்ணச் செய்துவிடாது. பசியை உணர்ச்சி என தவறாக புரிந்து கொண்டோரை சாலையின் எல்லா கடைகளும் ஏமாற்றுகின்றன. எல்லா உணவு நிறுவனங்களும் அவர்களை சூறையாடுகின்றன.
நன்றி. செம்மை மொழி தொடரும்.